நம் தேவர் காலடி மண்ணே திக்கு திசை ஆண்டே மன்னரினந்தாகோ முக்குளத்தைச் சேர்ந்த தேவர் மகாந்தாகோ போற்றி பாடடி பொன்னே. தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனை யாரடித்தாரோ யாரடித்தாரோ வளரும் பிறையே தேயாதே அழுதா மனசு தாங்காதே. சிங்காரச் செல்வங்களே தென்பாண்டி முத்துக்களே மருது பாண்டியர் பாட்டை கேளு மலை போல் துன்பம் பனி போல் தீரும் போற்றி பாடடி பொன்னே. தேவர் காலடி மண்ணே தெற்கு திசை ஆண்டே மன்னரினந்தாகோ முக்குளத்தைச் சேர்ந்த தேவர் மகாந்தாகோ போற்றி பாடடி பொன்னே. தேவர் காலடி மண்ணே. என்ன சொல்லி மண்ணு வாடாடிங்கிடாங்கடிங்கிடாங்கடிங்கிடாங்கடோ மத்தவங்க கண்ணு வாடும் டிங்கிடாங்க டிங்கிடாங்க டிங்கிடாங்கடோ. ஏழெழுத்து படிச்சதில்லை 1 2 3 இல்லை முக்குளத்தோர் கல்யாணம் முத்து முத்து கம்பளம் தான் எக்குளமோ வாட்டூரைக்கும் எங்களுக்கு எக்காலம்தான். அழகான சரிஜோடி ஆனமேல அம்பாரி கணக்கா வழக்கா கடல் போல் ஏறாளோ போற்றி பாடடி பொன்னே. தேவர் காலடி மண்ணே திக்கு திசை ஆண்டே மன்னரினந்தாகோ முக்குளத்தை சேர்ந்த தேவர் மகாந்தாகோ போற்றி பாடடி பொன்னே. நம் தேவர் காலடி மண்ணே.
தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க. சும்மா தாய்மார்கள்லாம் தட்டுங்க. அப்பத்தான் முடிச்சுக்கிட்டே இருக்கும். நன்றி நன்றி. கைதட்டி அன்பு ரசிக பெருமக்களுக்கு நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக
வடுங்க குலத்தைச் சேர்ந்த அஸ்வந்த் அன்பு ஐயா அவர்கள் அன்பளிப்படுத்துள்ளார்கள். சரி சரி. நெடுங்குளம் அரியநாச்சி பால் பண்ணை அன்பு சகோதரர் ஹரிகிருஷ்ணன் அவர்கள் தெய்வீக திருமகனார் புகழ் பாடியிருக்காக அன்பளிப்படுத்துள்ளார். எனக்கு அன்பளிப்படுத்தி பெருமை சேர்த்த அத்தனை உள்ளத்திற்கும் மற்றும் கைதட்டி உற்சாகப்படுத்திய நமது அத்தனை சொந்தங்களுக்கும் எங்களின் சார்பாகவும் கலைக்குழு சார்பாகவும் நன்றி நன்றிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக மிருதங்க சக்கரவர்த்தி கோடையடி குமரன் மிருதங்கத்தில் தனக்கென்று ஒரு வெற்றி முத்திரை பதித்து வருகின்ற இன்றைக்கு உள்ள இளவயது மிருதங்க வித்துவான்களை எல்லாம் உருவாக்கி கொண்டிருக்கின்ற பேரன்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் நமது
வடுக குலத்தைச் சேர்ந்த அன்பு அண்ணன் முத்துப்பாண்டி அவர்கள் தெய்வீக திருமகனார் புகழ் பாடியதற்காக அன்பளிப்படுத்துள்ளார். நன்றி நன்றிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நமது சாத்தூர் அருகாமையில் உள்ள சின்ன காமன்பட்டியை சேர்ந்த அன்பண்ணன் பி சரவணன் அவர்கள் இவரங்கடையில் மிருதங்கன் தொப்பின் தபேலா.
கெயின் கெயின் அப்படி.
அப்படி ஏ ஏ
பாலே பாலே.
அப்படி ஹே ஹே.
நன்றி நன்றி. அருமையான வாத்தியம். மிருதங்கத்துக்கு இணையாக கைதட்டி அன்பு ரசிக பெருமக்களுக்கு நன்றி. மிருதங்கத்துக்கு இணையாக பலவாத்திய சக்கரவர்த்தி உங்கள் அபிமான நட்சத்திரம் பேரன்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு தம்பி, இன்னைக்கு எத்தனையோ மாணவர்களை உருவாக்கிய புளியங்குளத்தைச் சேர்ந்த அன்பண்ணன் CK சந்திரன் தாமரை செல்வி அவர்கள் புதல்வனும் ஆகிய நமது CK Satyavan அவர்கள் இவர்களுடைய பலவாத்தியத்தை சேர்க்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
குயிலின் மனசுக்குள்ள பாட்டு கொன்று பாட.
அன்பு அண்ணன் கார்த்திக் பாண்டியன் அவர்கள் தெய்வ திருமணார் புகழ் பாடியிருக்காக அன்பளித்தார் உறுதியாக சொல்லியிருந்தாங்க.
நன்றி
கார்த்திக் பாண்டியன் அண்ணன் அவர்களுக்கு என் சார்பும் கலைக்குழு சார்பும் நன்றி நன்றிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி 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 நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக இந்த நாடகத்திற்கு தாயும் தந்தையுமாக விளங்கக்கூடிய லய சக்கரவர்த்தி, உங்கள் வீட்டு பிள்ளை, இந்த மண்ணின் மைந்தன், பேரன்பிற்கு மரியாதைக்குரிய அன்பண்ணன் முக்குடி கண்டெடுத்த MS Muthuraja அவர்கள் இவரங்கமடையில் சிச்சா.
நீங்க என்ன சொன்னீங்களோ அந்த நூல்ல இருந்து ஒரு மாற மாட்டார் என் மாமே.
ஆமா
இப்ப சொல்லி பாருங்க, என்ன சொன்னீங்க?
மாறம் சிச்சா
போடுங்க மாமா.
ஒரு நூல் தவறு
எக்ஸ்ட்ரா போட்டா உடம்பு டயர்டாகி போயிடும்.
சமைக்க முடியாது.
ஆமா சரி.
எல்லாரும் பேரையும் சொல்லியாச்சு. என் பேரை சொல்லணுமா?
ஏ உப்பாட்டியா, வந்ததுல இருந்து எங்க பேரெல்லாம் நாங்க கேட்கவே இல்லை.
என்னையா?
எங்களுக்கு நீங்க எங்க பேரை சொன்னா சொல்லுங்க, சொல்லாட்ட போங்க. எங்களுக்கு ராஜபாட்டு பேர் சொன்னா சொல்லுங்க, சொல்லாட்டி போங்க. வள்ளி நாரதர் இவங்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் தேவையில்லை. ஆனா எங்களுக்கு இந்த பயல்களுக்கு முக்கியமான ஒரு ஆள் இருக்கு. ஏய் என்னைய பாரியா அந்த சொல்லுங்கடா, என்னடா பேரு? அவங்க மூத்திரத்தை வாங்கி குடி.
சரி, குடிச்சிட்டு கொஞ்சம் குடுங்க.
சரி, நான் ஏற்கனவே குடிச்சதுனாலதான் உன்னை குடிக்க சொல்றேன்.
நாட்டிய ஒய்யாரி, நடன சிங்காரி, நாட்டிய தாரகை, சின்னஞ்சிறு சிட்டு, நாட்டிய பீட்டி, உங்கள் அபிமான நட்சத்திரம், பேரன்பிற்கு மரியாதைக்குரிய நடன மயில் மதுரையைச் சேர்ந்த ஜெயஸ்ரீ அவர்கள் இவர்கள் மடையில் டான்ஸ் அண்ட் காமெடி.
தன்னந்தனியாக நான் வந்த போது என்னை அறிந்தாளே பூமுகமாதே, இடம் புரியாமல் மயங்குவதென்ன, இடம் தெரியாமல் தயங்குவதென்ன, என்னமோ சொல்லுங்கள் தள்ளியே நில்லுங்கள், தொட்டதால் உள்ளம் தொடர்கின்றதே.
வாடி வாடி.
தன்னந்தனியாக நான் என்னை அறிந்தாளே பூமுகமாதே. வாத்தியாரே, இது வந்து பெரியவங்களுக்கு.
இது பழையவங்களுக்குங்க, பெரியவங்களுக்கு.
இப்ப அந்த பிள்ளை பேர் எங்க வருங்க அப்படி நைஸா சொல்லுங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பாட்டு படிப்பான்.
நடுத்தரத்தை குடிச்சிட்டு அப்புறம் பிடிக்க
நடுத்தரம். சரி அப்ப சொல்லுங்க, நடுத்தரம்னா அதுக்கு தக்கன பேரை சொல்லுங்க.
நடுத்தரமா.
அந்த பிள்ளை
உங்கள் வீட்டு பிள்ளை நாட்டிய வீட்டி மதுரை ஜெய ஸ்ரீ.
பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா, ஏய் சொல்லி சொல்லி கேட்கலாமா, மனச சொக்க வச்சு பார்க்கலாமா, அடி எல்லோருக்கும் நல்ல பாடம் சொல்லாமலே புரியும் பாடம், அட மைனாவே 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 வா, தனியா படுத்தா தூக்க வல்ல, ஆளு இருந்தா கூட்டிட்டு வா.
ஏ ஆ ஏ வரலையே. ஆள் இருந்தா கூட்டி வர.
நான் உன்னே சொல்லல, பாட்டு அந்த பாட்டு.
ஆள் இருக்கங்கிறதா கூட்டி வந்து.
நான் சொல்ற கேளியா, பெரியவங்களுக்கு அப்படி, நம்மள மாதிரி டிக்கெட்டுக்கு இப்படி. இந்த உட்காந்துருக்காங்கல்ல,
இந்த யூனிஃபார்ம் அவங்களுக்கு ஒரு
இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி. இப்ப அந்த பிள்ளை வேற சட்டக்குன்னு சொல்லு.
நாட்டிய பீட்டி நடந்த சிங்காரி மதுரையை சேர்ந்த ஜெயஸ்ரீ.
பட்டாம்பூச்சிடி பட்டாம்பூச்சிடி அடி கொட்டாங்குச்சிடி அடி கொட்டாங்குச்சிடி, பல பலனு ஜொலிக்குது இந்த பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமே முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கணும், கனவுல கைய பிடிக்கணும், கன்னத்தில உமா கொடுக்கணே. ஏ மன்னாரு நான் மன்னாரி மகிமையுள்ள மன்னாரு அதங்கர ஓரத்தில நட்டு பிடிக்க சொன்னாரு. தகிருத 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 தில்லாலே தில்லாலே தகிருத தில்லாலே. ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு பப்புனுக்கு ரத்த கொதிப்பு ஒச்சவல்ல நான் உச்சவரு பிவர் வந்தா குடிச்சிரு வைக்க பொடி மவளே செருப்பலடி.
பப்புனுக்கு ரத்த கொதிப்பாமியா?
ஏய் இந்த பாட்டு இருக்க பாட்டு இருக்கா இல்லையாடா?
பாட்டு இருக்கியா? இதுல பப்புனுக்கு ரத்த கொதிப்புனா இருக்கு.
அங்கே அவன் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, இங்க நீங்க எங்களை டென்ஷன் ஏத்திக்கிட்டே இருக்கீங்கல்ல.
அப்படி சொல்லுங்க. இப்ப நீங்க நாடக அமைப்பாளருக்கு ரத்த கொதிப்புன்னு சொல்லுங்க.
ஏன் ஒரு பாவம் ஏற்கனவே விழுந்து கிடந்தே வர்றாப்புல வருது.
சரி சரி, இன்னொரு பாட்டு பாடுவீங்க.
விராதனூர் அட்டுக்குழுவு ஜெகன் கணேசன் அவர்கள் எனக்கு 100 ரூபாய் அன்பளிப்படுத்துள்ளார். எனது அருமை நண்பர் சீமான் அவர்களும் சேர்ந்து அன்பளிப்படுத்துள்ளார்கள். நன்றி நன்றி வணக்கத்தை சொல்லுவேன்.
வணக்கம் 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 வணக்கம். நன்றி
உட்காரப்பா சோனமுத்து சோனமுத்து.
நன்றி நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக ஆமா, நாங்கெல்லாம் இந்த நாடகத்தில் எத்தனை பெரிய நடிகர் TR Mahalingam
ஏய் இங்க வாங்கப்ப, அந்த அப்புச்சியை பார்த்து நாதத்தை சாணு முதல்ல கடிச்சு வச்சு போடுவாப்ல.
பேர் சொல்ல முடியல விடியா சரக்கு பெரியாம்பல.
பெரியாம்பளை பேரு சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன்.
ஆமா தம்பி ஆர்முடிய சக்கரவர்த்தி மணிகண்டன் அவர்களுக்கு 20,000 பொற்காசுகளை அன்பளிப்பாக அளிக்கிறார்.
சத்யநகர் பெரியாம்பளை, ஓகேவா? நன்றி நன்றி கலந்த வணக்கம். ஓகே.
நன்றி நன்றி.
ஏ நம்ம ஏரியாவில் நம்ம ரசிகர் அதிகம்.
போயிட்டு வாங்க வாத்தியார. நன்றி நன்றி நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக பாட்டு வைத்து mike quick beautiful mic set wonderful mic set சிறந்த முறையில் தனக்கு நேரில் என்று வெற்றி பெற சொல்லி வருகின்ற ஒளி ஒளி அமைப்பு ஸ்ரீ சோனை ஏயா அப்படின்ற லே சோனை இருப்பிடம் வடுவன்குளம்.